தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry யில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் Puducherry மாநில காங்கிரஸ் சார்பில் கடந்த 30ஆம் தேதி வாக்கு திருட்டு மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்து ஊர்வலம் நடத்தப்பட்டது. அதன்பின் 1ஆம் தேதி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் மகளிர் அணியினர் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்திய போது ராகுலை தரைக்குறைவாக விமர்சனம் செய்தும் அவரது உருவப்படத்தை எரித்தும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதுகுறித்து பெரியகடை போலீசில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசும் பாஜக கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாகவே போலீஸ் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. இது தொடர்பாக வரும் 12ஆம் தேதிக்கு பிறகு டிஜிபி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் கோர்ட் சென்று முறையிடப்படும். மேலும் இந்தியா கூட்டணி சார்பில் வரும் 8ஆம் தேதி மின்துறை தனியார் மையத்தை கண்டித்தும் மின்துறை அரசிடமே இருக்க வலியுறுத்தியும் காமராஜர் சிலையிலிருந்து ஊர்வலம் நடத்தப்படும். கவர்னர் சமீப காலமாக பாஜக நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து வருவதில் என்ன பின்னணி இருக்கிறது என்பது தெரியவில்லை. கவர்னர் என்பவர் இந்திய அரசியலமைப்பு சாசனப்படி எந்த அரசியல் கட்சிக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாதவர். ஆகையால் கவர்னர் மாநில வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். மத்திய அரசிடமிருந்து நிறைய நிதியை பெற்று மாநில வளர்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றார்.
8ஆம் தேதி காலையில இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் சிலையிலிருந்து 9:30 மணிக்கு எங்களுடைய ஊர்வலம் ஆரம்பிக்குது. அது மின்சாரத்துறையை அதானியிடம் ஒப்படைப்பதற்கு Puducherry மாநில அரசு எடுத்த நடவடிக்கைகளை கண்டித்தோம். Puducherry யில் மின்சாரத்துறை அரசிடமே இருக்க வேண்டும் என்பதை முன்மொழிந்தோம். ஏற்கனவே சட்டமன்றத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் Rangaswamy அவர்களும் மரியாதைக்குரிய மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாய் அவர்களும் கொடுத்த வாக்குறுதி, எந்த காலத்திலேயும் Puducherry யில் மின்சாரத்துறை தனியார் மயம் ஆக்கப்படாது, அது Puducherry அரசினுடைய நிர்வாகத்தில் இருக்கும் என்று அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். அந்த வாக்குறுதியை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக ஒரு கூட்டம் போட்டு தீர்மானம் நிறைவேற்றினோம். அதில் முதல் கட்டமாக நாங்கள் 8ஆம் தேதி காலை எங்களுடைய பேரணி, இந்தியா கூட்டணி கட்சியுடைய பேரணி பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய சிலை இருந்து ஆரம்பித்து துணைநிலை ஆளுநர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்துறோம். அந்த முற்றுகை போராட்டத்திற்கு பொதுமக்கள் ஆதரவு தர வேண்டும், மின்சாரத்துறையினுடைய ஊழியர்கள் ஆதரவு தர வேண்டும் என்று குறிப்பாக வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று நான்.
Puducherry இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு பிரச்சினை காரணமாக Puducherry மாநிலத்தின் பல்வேறு தொகுதிகளிலிருந்து அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றனர். இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி நேரில் மருத்துவமனைக்கு சென்று அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுடன் நேர்காணல் நடத்தினார். அவர்கள் நோயாளிகளின் சிகிச்சை நிலவரத்தை பின்தொடர்ந்து தேவையான மேற்பார்வை மற்றும் சிறப்பு சிகிச்சை குறித்து மருத்துவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற GST council கூட்டத்தில் GSTயில் 12% மற்றும் 28% ஆகிய விகிதங்களை நீக்கிவிட்டு 5% மற்றும் 18% ஆகிய இரு விகித நடைமுறையை பின்பற்றுவதாக முடிவு செய்யப்பட்டு அதற்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பல்வேறு பொருட்களுக்கான GST வரியை குறைத்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. குறிப்பாக மின்னணு பொருட்கள், வாகனங்கள் மீதான வரி குறைப்பு மக்களிடையே நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் Puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த வணிகர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் முருகபாண்டியன் இந்த GST வரி குறைப்பு மக்களின் அன்றாட தேவை மற்றும் முக்கிய பொருட்களுக்கு வரியை குறைத்துள்ளனர், இது வியாபாரிகளுக்கு இனிப்பான செய்தி என்றும் தெரிவித்தார். இந்த GST வரி குறித்து பிரதமர் மோடிக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து நெல்லித்தோப்பை சேர்ந்த உமாபதி செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது,
மத்திய அரசு பொதுமக்களின் நலன் கருதி GST வரியை மிக 18% 12% ஆகவும், அதே போல 18% 5% குறைத்திருக்கிறார்கள். இதனால் பால் பொருட்கள், பேரிச்சம்பழம், காலணி மற்றும் இதர பொருட்கள் குறைந்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமருக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் முத்தியால்பேட்டை சேர்ந்த சுரேஷ் ஏற்பாட்டில் ஸ்ரீ முத்து ராட்சக மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவிலில் திருப்பணிக்கு நிதி உதவி வழங்கி அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி 100க்கும் மேற்பட்ட மகளிருக்கு சேலை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டையை சேர்ந்த செந்தில்குமரன் கலந்து கொண்டார். அரியாங்குப்பம் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி, திருக்கனூர் சேர்ந்த ரத்னம், OBC மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன் பெருமாள், மாநில OBC அணி சேர்ப்ப உறுப்பினர் வாசுகி, தொகுதி இளைஞர்கள் குமார், அரவிந்த், ஸ்ரீராம், சரண், குணால், ஹரி மற்றும் கோகுல், பரமகுரு, திவாகர், விஜய் மேற்பட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் 158வது பிறந்தநாள் விழா ராதை அறக்கட்டளையின் சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கருவடிக்குப்பம் இடுகாட்டில் அமைந்துள்ள நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் நினைவிடத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு ராதை அறக்கட்டளை சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவிற்கு தமிழ் மாமணி சொல்லாய்வு செல்வர் வேல்முருகன் தலைமை வகித்தார். புதுவை தமிழ் நெஞ்சன் நூலகர் அரசேந்திரன், சிவ இளங்கோ முன்னிலை வகித்தனர். தீந்தமிழ் தென்றல் கோவிந்தராசு வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சங்கரதாஸ் சுவாமி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தினார். ராதை அறக்கட்டளை நிறுவனர் பொறிஞர் ராதே சங்கரதாசரின் நாடக கலை குறித்து சிறப்புரை வழங்கினார். ராதை அறக்கட்டளை சார்பில் 10 ஆண்டுகளாக சங்கரதாசரின் பிறந்தநாள் விழா அரசு விழாவாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அரசிடம் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. படைப்பாளி பைரவி தலைமையில் பாரதி, புகழேந்தி, சரஸ்வதி மற்றும் வைத்தியநாதன், மதன், விசாலாட்சி, கலைமாமணி மற்றும் இளமுருகன், விஜயலட்சுமி, பிரமலா மேரி, சத்தியமூர்த்தி, விசயலட்சுமி, முனைவர் சிவ இளங்கோ, எலிசபெத் ராணி உள்ளிட்டோர் கவிதை வாசித்தனர். மேலும் லலன் பாரதி, வேணுஞானமூர்த்தி, அன்மொழி சோழன், இலக்கோவலன், ஐயப்பன் உள்ளிட்ட கலைஞர்கள், தமிழறிஞர்கள் கலந்து கொண்டு சங்கரதாஸ் சுவாமி சிலைக்கு மரியாதை செலுத்தினர். Puducherry அண்ணா சாலையில் ரிலையன்ஸ் ஃபேஷன் வேர்ல்டு குடும்பத்தினர்களுக்கான ஆடைகள் மையத்தினை முதல்வர் Rangaswamy திறந்து வைத்தார். இந்த ஆடை மையமானது பிராண்டட் வகைகள் 149 ரூபாயிலிருந்து ஆரம்ப விலையில் இருக்கிறது. சிறப்பு தள்ளுபடியாக செப்டம்பர் 8ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் 1000 ரூபாய்க்கு துணிகள் வாங்குபவர்களுக்கு 250 ரூபாய் உடனடி தள்ளுபடி செய்யப்படுகிறது. குழந்தைகள், பெண்கள், மாணவர்கள், மாணவிகள், ஆண்கள், பெரியவர்கள் என அனைத்து வயதினருக்குமான தரமான ஆடைகளை இங்கு மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் Rangaswamy, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, KSP Ramesh, மருத்துவர் வனஜா வைத்தியநாதன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்த அனைவரையும் Puducherry ரிலையன்ஸ் ஃபேஷன் வேர்ல்டு மேலாண் இயக்குநர் கருணாகரன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் புஸ்ஸி போரக்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் சதீஷ்குமார் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry Ariyankuppam ரூரல் அசோசியேஷன் தொண்டு நிறுவனத்தில் சிறுதானிய மற்றும் பாரம்பரிய அரிசி பிஸ்கட் பயிற்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியில் 20க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு பயிற்சியில் செயல்பட்டனர். பயிற்சியாளர் சித்ரா ஜெயராஜன் பிஸ்கட் தயாரிக்கும் முறைகள், சந்தைப்படுத்தும் வழிமுறைகள், பிஸ்கட் உற்பத்தி நிலையம் அமைக்க அரசு அளிக்கும் மானிய திட்டங்கள் மற்றும் தொழில் தொடங்க ஆலோசனைகள் ஆகியவற்றை விரிவாக எடுத்துரைத்தார். இதனால் பயிற்சியாளர்கள் தொழில் மேம்பாடு மற்றும் சுய உதவி வாய்ப்புகளை பற்றிய தெளிவான அறிவிப்பை பெற்றனர்.
இருக்கும். இதை கம்பேர் பண்ணக்குள்ள பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பீஸ் மேலே போடக்கூட எள்ளு போட்டுங்க, இல்லை பம்கின் சீடு, ஆல்மண்ட்டு உங்கள் ஆப்ஷன் எது. சியா சீடு கூட சில பேர் போட்டுருவாங்க. கிறிஸ்பியாக இருக்கும்.
அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெற உள்ளதால் அவரது ஆதரவாளர்கள் கட் அவுட் மற்றும் பேனர்கள் வைத்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர். ஊசுடு தொகுதி குருமாம்பேட் பகுதியை சேர்ந்த சக்திவேல் பாஸ்கர் கணபதி முதல் முதலில் ஆழ்கடலுக்குள் சென்று பேனர்கள் வைத்து அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் நடிகர் ரஜினி, விஜய், அஜித் அவர்களோடு பிறந்தநாள் மற்றும் புதிய திரைப்படங்கள் வெளியாகும் நேரத்தில் இதுபோல் நடுக்கடலில் பேனர் வைத்து வந்த நிலையில் இப்பொழுது Puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளை முன்னிட்டு வாசகம் அடங்கிய பேனரை வைத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் நீரிழிவு நோய்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதன் காரணமாக அதனை கட்டுக்குள் கொண்டு வரும் ஒரு முயற்சியாக புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் சார்பில் நீரிழிவு நோய்களுக்கான வீட்டயா கசாயம் வெளியீட்டு விழா கடலூர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கடலூர் சுசான்லி சேர்மன் டாக்டர் ரவி தலைமை தாங்கினார். வெளியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் புகழேந்தி முன்னிலை வகித்தார். நாசமாஜ் சாரிட்டபிள் சொசைட்டியின் தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு Puducherry மாநில தலைவருமான பேராசிரியர் டாக்டர் அன்பானந்தம் கலந்து கொண்டு நீரிழிவு நோய்க்கான மருந்தை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி சுசைராஜ் மற்றும் ஸ்ரீ சக்தி டிங்கர் ஒர்க்ஸ் உரிமையாளர் சக்திவேல், மகேஸ்வரி, அன்பானந்தம், பாக்கியமேரி, சுசைராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் புகழ் ஹெர்பல் ஹெல்த் கேர் உரிமையாளர் மங்கையர்கரசி நன்றி கூறினார்.
Puducherry முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் கமலக்கண்ணன் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் சத்யராஜ், உழவர்கரை சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா.
ஐயோ, லைட்டிங் எப்படியே மாறுது.
Puducherry உப்பளம் ராஜீவ்காந்தி விளையாட்டரங்கில் அரசு அங்கீகாரம் பெற்ற யுனைடெட் Puducherry அமைச்சர் மல்யுத்த சங்கம் சார்பில் மாநில அளவிலான மல்யுத்த போட்டி துவக்க விழா நடைபெற்றது. இதில் Puducherry மல்யுத்த சங்க நிறுவன செயலாளர் மாஸ்டர் வினோத் தலைமை தாங்கினார். சர்வதேச மஞ்சூரியா கும்ஃபு தலைவர் மல்லை சத்யா குத்துவிளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தனர். ஓய்வு பெற்ற இணை இயக்குநர் ராஜகணேஷ், எரிகோபிசன் தனசேகர், மல்யுத்த சங்க தலைவர் அன்பழகன், கார்த்திகேயன், சத்குருநாத், ஜெகன், தண்டர் மல்யுத்த பள்ளி செயலாளர் தாமோதரன், சங்க பொருளாளர் சோமசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் Puducherry, காரைக்கால், மாஹே, யானம் ஆகிய பிராந்தியங்களிலிருந்து 1200க்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு திருபுவனை தொகுதி பெரியபேட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது. பெரியபேட்டில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கின்ற 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், தண்ணீர் பாட்டில், எழுது பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பட்டியலணி பொதுச் செயலாளர் விண்ணரசன் இல்லத்தில் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் பட்டாசுகள் வெடித்து வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் நமச்சிவாயம் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு புடவை, அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு பொறுப்பாளர் பாஸ்கரன், மாநில பட்டியல் அணி தலைவர் காத்தவராயன், மாநில துணைத் தலைவர் அமாவாசை, திருபுவனை தொகுதி தலைவர் அம்பரீஷ், துணைத் தலைவர் கிருஷ்ணா, மாநில பட்டியல் அணி செயலாளர் பொன் ஆறுமுகம், கார்த்திகேயன், செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயராமன், கருணா, மூர்த்தி, வில்லியனூர் பட்டியல் அணி தலைவர் கல்யாணசுந்தரம், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் சபரி மற்றும் விஸ்வநாதன், நாகராஜ், ருத்ரன், சேகர், மாயாவதி, சுகன், மகிழ்ந்தன், ராஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டனர்.
அகில இந்திய கட்டுமான தொழிலாளர் சம்மேளனத்தின் Puducherry மாநில மாநாடு வெங்கடா நகர் தமிழ் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு சங்கத்தின் Puducherry மாநில தலைவர் கலியன் தலைமை தாங்கினார். மாநாட்டு கொடியை சங்கத்தின் மூத்த உறுப்பினர் ஜெகதீசன் ஏற்றி வைத்தார். CITU Puducherry மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். மாநில துணைத் தலைவர் கொளஞ்சியப்பன் மாநாட்டை வாழ்த்தி பேசினார். வேலை அறிக்கையை சங்க செயலாளர் பிரபுராஜ் வாசித்தார். முன்னதாக சங்க பொருளாளர் ஜீவானந்தம் மாநாட்டு பிரதிநிதிகளை வரவேற்றார். புதிய மாநில குழு நிர்வாகிகள் தேர்வுக்கு பிறகு கட்டுமான தொழிலாளர் சம்மேளனத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஜோசப் மாநாட்டை நிறைவு செய்து பேசினார். புதிய நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாட்டில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். கௌரவ தலைவராக கலியன், தலைவராக பிரபுராஜ், செயல் தலைவராக சுரேந்திரன், பொதுச் செயலாளராக சேகர், பொருளாளராக ஜீவானந்தம் உள்ளிட்ட 21 பேர் கொண்ட புதிய மாநில குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். கட்டுமான தொழிலாளர்களுக்கு தீபாவளி பண்டிகை கால உதவித்தொகையாக ரூபாய் 6000 வழங்க வேண்டும். நலவாரியத்தில் புதிய உறுப்பினராக விண்ணப்பித்த தொழிலாளர்களை அலைக்கழிக்காமல் விரைந்து ஆய்வு செய்து உறுப்பினராக பதிவு செய்திட வேண்டும். கட்டிட நலவாரிய உறுப்பினர்களின் நலவாரிய கூட்டத்தை உடனே கூட்டிட வேண்டும். கட்டுமான தொழிலுக்கு அத்தியாவசிய பொருளான மணலுக்கான கொள்கை முடிவெடுத்து தடையின்றி மணல் கிடைத்திட வழிவகை செய்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திருக்கனூர் பள்ளிவாசல் அருகில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சிறுபான்மையினர் அணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் 300 நபர்களுக்கு இலவச புடவைகளும் தலா 2 கிலோ அரிசி வழங்கினார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கேக் வெட்டி மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் சார்லஸ், துணைத் தலைவர் ஜவஹர் அலி, அமானுல்லா, மாநில செயற்குழு உறுப்பினர் நூர் முகமது, மாநில துணைத் தலைவர் மைக்கேல், செயலாளர் பிரகாஷ் ஜான் பிரிட்டோ, தேவராஜ், பொருளாளர் அருள், செயலாளர் குர்ஷித் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். Puducherry தேங்காய்த்திட்டு தமிழ்கனல் ராமகிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தவர் பாரி. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் நன்மதிப்பை பெற்ற இவர் ஆசிரியர் பணியை அர்ப்பணிப்போடு மேற்கொண்டவர். தற்பொழுது தலைமை ஆசிரியர் பாரி 32 ஆண்டு காலம் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்றார். இவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் விருந்தோம்பல் விழா Puducherry லெலின் வீதி கீர்த்தி மஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பாரியுடன் பணிபுரிந்த ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர் பாரியை சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அப்புறமும் நான் அவரோட கான்டாக்ட் வச்சிருந்தேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, ஒரே ஒன் கால், நான் உங்களோட இருக்கேன், உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்க பயப்பட தேவையில்லை அப்படின்ற ஒரு Close this chapter of your teaching journey, know that the seeds you have sown will continue to bloom in the lives of your students. Your
எங்களுக்கு கிடைத்த நேர்மையான இந்த பணி வாய்ப்பு எங்களிடமிருந்து தட்டி பறிக்க.
அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் கொண்டாடப்பட்டது. இதில் TKSM Meenakshi Sundaram ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பாஜக தொகுதி தலைவர் மணிமாறன், மாவட்ட தலைவர் முருகதாஸ் கணபதி, மாவட்ட துணைத் தலைவர் குமாரவேல் சாத்தி, மாவட்ட செயலாளர், தொகுதி பொதுச் செயலாளர்கள் ஆறுமுகம் மற்றும் சதீஷ், முத்து சுப்பிரமணியன், உதயகுமார், பரசுராமன், நடுகளம் திருக்குமரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry கிருஷ்ணா நகர் 12வது தெருவில் மேற்கு திசை அமைந்துள்ள ஸ்ரீ செல்வகணபதி ஆலயத்தின் 14ஆம் ஆண்டு ஏக தின ரட்சார்ச்சனை மற்றும் 108 சங்காபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை, லட்சார்ச்சனை, 108 சங்கு பிரதிஷ்டை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 108 சங்காபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு சந்தன காப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் திருமண பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை அறங்காவலர் குழு, இளைஞர்கள், மகளிர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் வந்திருந்த அமைச்சரை வரவேற்று அவரது ஆதரவாளர்கள் அவரது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். காரைக்கால் பாஜக Puducherry மற்றும் கேரள சிறுபான்மை அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் விக்டர் ராயப்பசாமி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் நமச்சிவாயத்தை JCB எந்திரம் மூலம் மலர் தூவி வரவேற்றனர். அமைச்சர் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மாநில செய்தி தொடர்பாளர் அருள் முருகன், மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் SVTF France சங்கம் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் வரும் அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள திருக்கல்யாணத்திற்கு வந்து சிறப்பிக்கும்படி சங்கத்தின் தலைவர் கண்ணபிரான், செயலர் கௌதமன் துரைராஜ், SVTF Puducherry ஒருங்கிணைப்பாளர் வில்லியனூர் ராமன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் AKT Arumugam, Lakshmikanthan, Bhaskaran ஆகியோருக்கு அழைப்புதழ் வழங்கினர். அனைவருக்கும் பிரான்ஸ் விழாவிற்கு வர முயற்சி செய்வதாக கூறி விழா சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சென்ற 2022, 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளில் தொடர்ச்சியாக 3 முறை TTD உடன் இணைந்து சங்கம் நடத்தியிருந்தது. அதேபோல் இந்த ஆண்டும் எம்பெருமான் ஏழுமலையான் திருவருளால் பிரான்சில் SVTF செயற்குழு உறுப்பினர்கள் செய்து வருவதாகவும், பிரான்சில் வசிக்கும் பக்தர்கள் அனைவரும் அக்டோபர் 5ஆம் தேதி TTD திருக்கல்யாண வைபோகத்தில் பங்கு பெற்று இறையருள் பெறவும் அழைக்கிறோம் என SVTF தலைவர் கண்ணபிரான் மற்றும் செயலர் கௌதமன் கூறினர். Puducherry அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி காரைக்கால் அன்பு நகரில் முன்னாள் மாவட்ட OBC அணித் தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் கலந்து கொண்டு தனது உடலை பரிசோதனை செய்து கொண்டார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தையல் எந்திரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மீனாட்சி சுந்தரம், உழவர்கரை சரவணன், மதன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் பாலகுமரன், சசி, ஞானவேல், கிருஷ்ணராஜ், சுரேஷ் கண்ணா உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு மற்றும் துரை ஆறுமுக மைய அறக்கட்டளை இணைந்து அங்கன்வாடி மைய ஆசிரியர்களுடன் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. முருகம்பாக்கம் கைவினை கலைஞர்கள் கிராமத்தில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே அம்மையாரை வணங்கி அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஜாலி குழந்தை காப்பகம் மாணவர்கள் பங்கேற்று ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்விற்கு திரைப்பட கலை இயக்குநர் ரமேஷ் செல்வராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை Puducherry தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு நிறுவனர் எலிசபெத் ராணி மற்றும் துரை ஆறுமுகம் ஐயா அறக்கட்டளை நிறுவனர் தனலட்சுமி செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் கண்ணமங்கலம் தெற்கு ஒன்றியம் கொங்கம்பட்டு கிராமத்தில் ராமசாமி வள்ளி மற்றும் நாகமுத்து அழகம்மாள் குடும்பங்களுக்கு உட்பட 2 வீடுகளில் தீ விபத்து ஏற்பட்டது. இத்தகவலை ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் வானூர் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவிக்கையில், வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி உடனடியாக சம்பவ இடத்திற்கு நேரில் வருவதாக கூறி பாதுகாப்புகளில் உயிரிழப்பு அல்லது பெரும் சேதம் ஏற்பட்டதா என விசாரித்தார். இதன்படி சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி மற்றும் கண்ணமங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ் பாதிக்கப்பட்ட இரு குடும்பங்களுக்கும் நிவாரணப் பொருட்கள், அரிசி மற்றும் ஒரு மாதத்திற்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் வழங்கினர். மேலும் இரு குடும்பத்துக்கும் நிதியுதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிவாரண முகாமில் மாவட்ட பிரதிநிதி சேகர், கிளை செயலாளர்கள் ஏழுமலை, பூபாலன், மாவட்ட பாசறை உறுப்பினர்கள் சுமன், குழந்தைவேல், பசுபதினம், அதிமுக தொழில்நுட்ப பிரிவு ஸ்ரீமன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்து வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கிராம நிர்வாக அலுவலர் மூலம் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வீடு வழங்க பரிந்துரை செய்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.